raamcritic சொந்தங்களுக்கு வணக்கம். 42 பேர் மரணம், 13 நாள் ஆகுது. இது வரைக்கும் நடந்த மரணத்திற்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கல. ஒரு மனுஷன் தன்னால தன்னுடைய கட்சிக்காக தன்னை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல எத்தனை குழந்தைகள் இறந்திருக்கு, ஒரு வருத்தம், குறிப்பிட்டவர்களுடைய பெயர்களை சொல்லி ஒரு வருத்தம் பதிவு பண்ணல. ஆனா 4.5 நிமிஷம் வீடியோ போட்டார், வருத்தமா அப்படியே ஸ்லோ வாய்ஸ்ல ஏதோ வந்து அப்படியே உருகி பேசுற மாதிரி ஒரு ஆக்டிங், மூஞ்சி பவுடர்லாம் போட்டு ஒரு மேக்கப் போட்டு, அரசியல்ல மேக்கப் போட்டு அரசியல் பண்ணது நம்ம விஜய் தான் பார்க்கணும். அந்த வீடியோல கூட பாதிக்கப்பட்டவங்க அவங்க கிட்ட ஒரு மன்னிப்போ இது எதுவுமே அவர் கேட்கல. என்னை மன்னிச்சுக்குவாங்க, நான் வந்து டிலேவா வந்ததுக்கு காரணம் இதுதான். பெருசா குற்றச்சாட்டு விஜய் மேல வைக்கிறது என்ன, நேரம் கழிச்சு வராரு, 7 மணி நேரம் டிலே அப்படிங்கிறது தான், இதுதான் காரணம். இந்த வேலையெல்லாம் இருந்தது, அன்னைக்கு டிலே ஆகி போச்சு, என்னால் வர முடியல, நாமக்கல்லையும் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வர்ற வழியில நடுக்க கூட்டம், என்னால் வந்து சேர முடியல, என்ன நான் லேட்டா வந்ததுக்கு எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனா இதுதான் காரணம், என் மேல தப்பு இல்லை அப்படின்னாச்சும் பதிவு பண்ணியிருக்கலாம் அந்த வீடியோவில். ஆஹா, அதெல்லாம் சொல்லலை. மாறா இன்னொன்னு கேட்டார், சிஎம் சார் நீங்க கொடுத்த இடத்துல நான் போய் பேசினேன், அதை தவிர நான் என்ன சார் தப்பு பண்ணேன், என் மேல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு தன்னை நியாயப்படுத்துகிறதுக்காக அந்த வீடியோ பேசினார். இப்படி ஒரு அரசியல்வாதிய வரலாறு சந்திக்கல இது வரைக்கும். தமிழ்நாடு கிரகம், வேற வழி இல்லை. இன்னைக்கு மறுபடியும் ஏன் அதை பேச வரோம் அப்படின்னா, மீண்டும் கரூர் விஜய் போறார். இப்ப மீண்டும் ஏன் விஜயை பத்தி பேசுறோம் அப்படின்னா, மீண்டும் விஜய் வந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க போறார். ஃபோன் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்கார். அதுல வந்து ஒரு தலித்து பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதாலேயே எனக்கு ஃபோன் பண்ணலையா அப்படின்னு எல்லாம் வந்து ட்ரைப்ஸ் கரிகாலன் வந்து ஆவணத்தோடு எடுத்து போட்டார். அது இல்லாத ஒரு குழந்தை செத்திருக்கு, அது வந்து சிங்கிள் மதர் மட்டும்தான், சிங்கிள் பேரண்ட்டை வச்சு அந்த குழந்தைய வளர்த்திட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்பன் தருதலை, அந்த தருதலை தாவைக்கல் இருக்குது. இப்ப அந்த தருதலையை வச்சு என் மகன் இறந்திருக்கான், எனக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்களை கூட்டிட்டு பணத்தின் மேல அரசியல், அதையும் ட்ரைப்ஸ் கரிகாலன் பிரமாதமா எடுத்து போட்டார். கோபாலனன் தொடர்ந்து பேசிட்டு வர்றார், நக்கீரன் கோபாலன் இதை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றார். அதுல பல செய்திகள் நம்மளுக்கு தெரிய வந்தது. 63 கேமராக்கள் உள்ள வந்து ஹெச் வினோத் டைரக்டர் இருந்தாரா அப்படின்லாம் பல கேள்விகள். ஆனா அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்து ஜனநாயகன் படத்துக்கு ஒரு விளம்பரத்தை தேடி, அதாவது அந்த கடைசி காட்சி இவர் வந்து சிஎம் ஆகி மக்களை சந்திக்கிற மாதிரி அது மாதிரி ஒரு காட்சி எடுக்க தான் வந்து கரூர் வந்தாரு அப்படின்லாம் கோபாலண்ண பதிவு பண்ணார். இது எதுக்குமே இல்லை அப்படிலாம் கிடையாது, இதாங்க எங்க வண்டி, இதுதான் எங்க வண்டியில இத்தனை கேமரா இருந்துச்சு, யார் வேணாலும் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு இது வரைக்கும் விஜய் தரப்பு எதையும் சொல்லலை. இன்னைக்கு கரூர் போகணும், எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். என்ன மாதிரி பாதுகாப்பு அப்படின்னா, இந்த கிரீன் காரிடார்னு சொல்லுவாங்க, இந்த கிரீன் வேஸ் ரூட் அப்படிம்பாங்க. அது யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, அது என்ன அப்படின்னா, விமான நிலையத்திலிருந்து வெளியே வர்றதே மக்கள் நார்மலா போடுற பாதையிலெல்லாம் வரமாட்டாங்க. அவங்களுக்கு தனியா அது யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அது வந்து விவிஐபிகளுக்கு மட்டும். உங்களுக்கு குறிப்பா சொல்ல போனா நாட்டோட ஜனாதிபதி, பிரதமர், முப்படை தளபதி, இந்த மாதிரி ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கிறவங்க மட்டும்தான் அதை கொடுப்பாங்க. அதுவும் த்ரெட்டனிங் இருந்தா, ஏதாவது த்ரெட்டனிங் இருக்குது அப்படின்ற பட்சத்துல மட்டும்தான் கொடுப்பாங்க. இன்னைக்கு அந்த பாதுகாப்பு கேட்கிறார் விஜய். திருச்சியிலிருந்து கரூர் வரைக்கும் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு சந்திக்க போற வரைக்கும் இடையில 1 கிலோமீட்டருக்கு யாரும் இருக்கக்கூடாது. ஜீரோ டாலரன்ஸ், யார் வந்தாலும் அடி, எவனையும் விட்டு வைக்காத, எவனும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு பாதுகாப்பை கேட்டிருக்கிறார் விஜய். சரி, இன்னொரு டிப்ஸ் ஒன்று இருக்குது. ஒரு விஷப்பாம்பு வந்து ஒரு விஷத்தை கைக்கிட்டு போயிருக்கு. அதுதான் பெரிய பிரச்சனைய. அது இன்னைக்கு பிரச்சனையா பார்க்கணும். நயினார் நாகேந்திரன்ற விஷப்பாம்பு ஒரு விஷமத்தனமான கருத்தை வச்சுட்டு போயிருக்காரு. விஜய் வந்து கரூருக்கு வராரு, 42 பேரு கூட்ட நெரிசல்ல செத்து போயிட்டாங்க. விஜய்க்கு இப்ப மறுபடியும் கரூர் வராரு, விஜய்க்கு ஏதாவது ஆயிட்டா, ஒரு மனுஷன் வர்றதுக்கு முன்னாடியே அவனுக்கு செத்து போயிட்டா அப்படின்னு பேசுறது அரசியல் மொழின்னு ஒண்ணு இருக்குல்ல. சாதாரண மனுஷன்கிட்டே அங்க போவாதடா, அந்த கிணத்துல வந்து செத்து போயிருவிடா, போவாதடா அப்படின்னு சொல்றது வேற. ஆனா விஜய் அங்கிருந்து வரும்போது அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்குது. அதுக்காக தான், அதுக்கு இல்லாம அவங்களுடைய ஏதோ ரிட்டையர்டு டிஎஸ்பி ஒருத்தர் டிஜிபியோ டிஎஸ்பியை வச்சு ஒரு தொண்டர் படை ஒன்று வச்சிருக்கிறதா அவங்களே சொல்லிக்கிறாங்க. இது எல்லாருமே அவங்களுடைய தொண்டர்கள் விஜயை பாதுகாப்புன்னு நினைப்பாங்க. இது எல்லாத்தையும் மீறி விஜயை நெரிச்சு கொல்லுவாங்க, செத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு ஒருத்தர் பதிவு பண்றாரு அப்படின்னா, அவருடைய லைஃபுக்கு த்ரெட்டன் இருக்கு அப்படின்னு இவர் சொன்னாருன்னா, இன்னைக்கு இந்தியாவைய ஆளுகின்ற அரசாங்கம் பாஜக. அந்த பாஜகவுடைய மாநில தலைவர் யாரோ ஒருத்தன் வழிபோக்கம் சொல்லல, விஜய் ஏன் நீங்க மறுபடியும் கரூர் வரான், கூட்டத்துல அவனே நெரிச்சு செத்து போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு எவனோ ஒருத்தன் வழிபோக்கம் சொல்லல. மாநில தலைவர், பாஜகவுடைய மாநில தலைவர், அவங்களுக்கு உளவு பிரிவு இருக்குது, பல செய்திகள் அவங்களுக்கு வரும். அப்பப்போ விஜயோடைய உயிருக்கு ஆபத்தா அப்படிங்கிற கேள்வி இங்க எழுப்ப வேண்டியது இருக்குது. ஏன்னா நாளைக்கு அவருக்கு ஒரு கால் ஏதாவது ஒரு அசம்பாவிதமோ இல்லது அவங்களுக்கு ஒரு சின்ன நூலிழையில் ஒரு காயமோ ஆயிட்டால் கூட இந்த மொத்த மொத்த கும்பலும் யார் பக்கம் திரும்பும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். யார் பக்கம் திரும்பும்? ஏற்கனவே நீங்க வந்து எங்களுக்கு நாங்க கேட்ட இடத்துல கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, காவல்துறை தான் பிரச்சனை, அரசாங்கம் தான் பிரச்சனை, அரசாங்கத்தின் மேல் தான் குற்றம்னு பல பேர் பல வீடியோக்களை போட்டு தள்ளி எல்லாம் கைதாகி அவதூறு பரப்புனவன் எல்லாம் கழித்துங்கிறான். ஆனா இந்த பரப்பப்பட்ட அவதூறுகள் அனைத்தும் 2 மில்லியன் 3 மில்லியன் வியூஸுக்கு மேல போயிடுச்சு. எல்லாரும் பார்த்துட்டான், எல்லாரும் மனசுலயும் மக்களுடைய மனசுல திணிச்சிட்டாங்க. செந்தில் பாலாஜி அப்படின்னாவே இன்னைக்கு வந்து குற்றவாளியா பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை தமிழ்நாட்டு முழுக்க இவனுங்க வந்து விதைச்சிட்டாங்க. வேற ஒண்ணும் பண்ண முடியாது. இவங்க என்ன உள்ள போனா என்ன பண்ணுவாங்க தெரியும். செந்தில் பாலாஜியோ அரசாங்கத்தையோ அளவுக்கு அதிகமா வந்து நம்ம குற்றம், அதாவது ஆதாரமற்ற குற்றம் சொன்னா, விமர்சனம் பண்ணா கண்டிப்பா கைது பண்ணுவாங்கன்னு தெரியும். அவங்களுக்கும் கைதாவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவங்க பேசுறாங்க. கைதானா என்ன பண்ண போறாங்க? நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் உள்ள கொண்டு போவாங்க, ஒரு மாசமோ 2 மாசமோ வெளியே வந்துட போறோம், அதுக்கான பேமெண்ட் வாங்கிக்கலாம். எல்லாம் காசு தான். இப்ப விஜய் கரூருக்கு வரலாமா வேணாமா முடிவு பண்ண வேண்டியது நம்ம கையில் இல்லை. நம்ம கையில மீன்ஸ் மக்கள் கையில் இல்லை, அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். டிஜிபி கொடுப்பாரா இல்லை அவருக்கு உண்மையிலேயே இந்த கிரீன் காரிடார் கிரீன் வேஸ் அந்த பாதுகாப்பு கொடுப்பாங்களா? அவ்வளோ பெரிய ஆளா விஜய் அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியல. எனக்கு அவன் மனுஷனாவே தெரியல, அது வேற விஷயம். ஒரு நாட்டோட பிரதமருக்கு குடியரசுத் தலைவருக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு தனக்கு கேட்கறான்னா அவன் எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்பான். ஏன் விடுங்க, இளவு இதெல்லாம் நாம கேட்டு இவனுக்கு எதிர்த்து எல்லாம் நம்ம வந்து பேசி வீடியோ பேசி நம்ம இப்படியெல்லாம் அரசியல் பேச வேண்டியது இருக்குதே அப்படிங்கிற ஒரு கவலை மனசை போட்டு உழுக்குது. ஏன்னா செத்தவன் பூரா குழந்தைங்க. விஜய்க்கு வந்து போக பாதுகாப்பு கொடுக்கல, இல்லை நீங்க போகக்கூடாது மறுபடியும் கரூருக்கு அப்படின்னு சொன்னா அதுவும் இந்த அரசுக்கு எதிராக வரும். நீங்க வந்து என்ன மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வரும். ஒருவேளை நயினார் நாகேந்திரன் சொல்ற மாதிரி விஜய் வந்து கரூருக்கு போய் விஜய் தள்ளுமுள்ள சிக்கி ஏதாவது கை ஒடிஞ்சோ கால் ஒடிஞ்சோ ஏதாவது ஒரு காயமானா கூட, உயிர் போகலைன்னா கூட கிடக்குது, ஏதாவது ஒண்ணு அசம்பாவிதம் நடந்துட்டா, நாம சொல்லல, நயினார் நாகேந்திரன் சொல்ற அப்படி அசம்பாவிதம் நடக்கும், த்ரெட்டனிங் இருக்குன்னு அவரு சொன்னதை தான் நாம பதிவு பண்றோம். பாதிப்புகள் யாருக்கு? திமுகவுக்கு. அப்போ திமுக மேல குற்றத்தை கொண்டு போய் ஏத்தணும், திமுகவை குற்றவாளி கூண்டில் ஏத்தணும். மக்கள் நீதிமன்றத்தில், மக்கள் மனதில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் நீதிமன்றம் இருக்கும். நீ நான் தப்பு செஞ்சேன், நான் தப்பு செய்யல அப்படின்னு அவனுடைய மனசாட்சிக்கு அவன் நல்லவனா கெட்டவனா அவனுக்கு தெரியும். அப்படி தன்னுடைய கோர்ட்ல கொண்டு போய் திமுக ஒரு குற்றவாளியா நிக்கணும். இது கடந்த 4 வருஷமா பல பல இடங்கள்ல இங்க அண்ணாமலையெல்லாம் எடுத்துக்கிட்டா அவ மாதிரி ஒரு அயோக்கிய யாரும் கிடையாது. மத வன்முறைய கிளறுனது ஹெச் ராஜா. நீங்க திருப்பரங்குன்றம் விவகாரத்துக்கு முக்கிய புள்ளியே ஹெச் ராஜா தான். திருப்பூர்ல இருந்து ஆளுங்களை பணத்தை கொடுத்து ஏத்திட்டு போய் அங்க பிரச்சனைக்காகவே இறக்குனது ஹெச் ராஜா. இதெல்லாம் எதுக்கு, ஏன் பண்ணணும், அப்படி என்னப்பா தேவைப்பட்டது அப்படின்னா, ஒவ்வொரு இடத்திலும் இந்தியா முழுவதும் இருக்கிற மாநிலங்கள்ல ஒவ்வொரு இடத்திலும் வன்முறை பிணங்களின் மேல் அரசியல் செய்வது பாஜகவுக்கு சர்வசாதாரணம். அதுவும் பொய், அவதூறு அவதூறு கருத்துக்களை வச்சு அதன் மூலியமாவே அழிச்சு ஒழிக்கணும் அப்படிங்கிற முயற்சி பல இடத்துல பாஜகவுக்கு கை கொடுத்துருக்கு. அதுல கெஜ்ரிவால் இருக்கார்ல, நியூ டெல்லியுடைய புதுடெல்லியுடைய சிஎம், அவர் மேல இடி வழக்கு போட்டாங்க. இதே டாஸ்மார்க் ஊழல் சம்பந்தப்பட்டு தான். இதே மாதிரி செந்தில் பாலாஜி அண்ணனையும் தூக்கி இடியில போட்டாங்க. அவரை வந்து பிரச்சாரத்துக்கு விட்டாங்க. செந்தில் பாலாஜின்னா பிரச்சாரத்துக்கு விடல 2024 தேர்தலில். அவரை ஆட்சி விட்டு இறக்குனாங்கல்ல டெல்லியில, அதுக்கு காரணமே அந்த வழக்கு தான். அந்த வழக்கு போய் இது வரைக்கும் முகாந்திரம் இல்லை, இது வரைக்கும் அவருக்கு மேல வந்து எந்த ஒரு சார்ஜ் ஷீட்டும் போடல. செந்தில் பாலாஜி அண்ணன் மேலேயும் எந்த சார்ஜ் ஷீட்டும் போடல. அனாமத்துக்கு 1.5 வருஷம் அவருடைய வாழ்க்கை வீணு, ஆகிய அவரு கெஜ்ரிவாலுடைய வாழ்க்கை வீணு. உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டாரு. இன்னும் என்னன்னே தெரியல. ஆனா இன்னொன்னு சொன்னாங்க, செந்தில் பாலாஜி என்னன்னா வெளிவிட்டா விக்டிம், அதாவது பாதிக்கப்பட்டவர்களை மிரட்டி அவர் வந்து சாட்சிகளை திருப்ப முயற்சிப்பார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சாங்க இடி. இப்ப நாம என்ன சொல்றோம், செந்தில் பாலாஜி என்னன்னா நீங்க சொல்றீங்க, அது உங்க வாதத்திறமை, உங்க வாதத்திறமை, அதாவது இடி ஒன்றிய அரசாங்கத்தோட வாதத்திறமைக்கு நானும் வரேன். கரூர்ல 42 பேர் செத்துருக்கிறான். செத்தவனோட குடும்பம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் யாரு சார்? அவங்கெல்லாம் விக்டீம் தானே. அப்ப அவன் யாரை கூட்டிட்டு போனா, யாராச்சும் வந்து ஒரு வண்டி வச்சு கூட்டிட்டு போயிருக்காங்க. வண்டி வச்சு ஒரு கிழவியை கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த கிழவி செத்து போச்சு. அந்த வண்டியில போன 2-3 பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. அது தாவேக்காரங்க சொந்தமா வண்டி வச்சு கூட்டிட்டு போயிருக்கான். அந்த மாதிரி யார் சொல்லி போனீங்க, எதுக்காக போனீங்க அப்படின்னு விக்டிமா விசாரிக்கணும். அருணா ஜெகதீஷ் நாயனையும் விசாரிக்கணும். அவங்களே இன்னும் விசாரணை முடிக்கல. இப்பதான் அஸ்ரா கார்க் தலைமையில உயர்நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி போட்டிருக்கு. இன்னும் கேஸ் ஃபைல அவங்க கையில கொண்டு போய் இன்னும் சேராம இருக்கு. இன்னும் அவங்க இன்னும் களத்திலேயே இறங்கல அஸ்ரா கார்க். அப்ப அவர் இறங்காததுக்கு முன்னாடியே நீங்க வந்து தொகை அறிவிக்கிறீங்க, இறந்தவர்களுக்கு 20 லட்சம். உடனே நீங்க கேட்கலாம், ஏன் அரசாங்கம் கொடுக்கலையா? அரசின் நிதியிலிருந்து அரசு கொடுக்குது. அரசாங்கம் மக்களுக்கானது, ரைட்டா? நீங்க உங்களுடைய கட்சிக்கானது வேற. நீங்க இன்னும் அரசாங்கமா ஆகல, ஆனாதான் நீங்க கொடுக்கலாம் பிடிக்கலாம். நீங்க உங்க இயக்கத்தின் சார்பாக நீங்க கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போம். இந்த தவெக அப்படிங்கிற ஒரு இயக்கத்தின் சார்பாகத்தான் அந்த கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு தான் இவங்க எல்லாம் போயிருக்கிறாங்க. போனவங்களுக்கு எல்லாம் மிதிச்சு கூட்ட நெரிசல்ல மிதிச்சு செத்துட்டாங்க. செத்தவங்களுடைய உறவினர்கள் விக்டிம், அவங்களுடைய சாட்சியங்களை கலைச்சி விஜய்க்கும் இதுக்கு என்னங்க இருக்குது, அவரு பாவங்க அப்படின்னு விஜய் மேல 1% கூட ரிமார்க் இல்லாத பாத்துக்கிறதுக்காக ஒரு பிணத்துக்கு 20 லட்சம். உடனே இது வந்து ஏங்க இது இது என்னங்க, இது லாஜிக் இல்லாம இருக்கு, பாதிக்கப்பட்டவருக்கு விஜய் கொடுக்குறாருங்க, ஏங்க கொடுக்கணும்னு கேக்குறேன் நான். எதுக்கு கொடுக்குற, நீ ஏன்பா கொடுக்குற, உன் மேல தப்பு இல்லைங்கிற, நீ தான் சொன்ன வீடியோ போட்ட 3வது நாள் 3 நாள் நல்லா வயிறு முட்டை, அதுக்கப்புறமா போட்ட, எவங்கிட்டயோ வந்து டைலாக் எழுதி கொடுத்து மூஞ்சிக்கு நல்லா மேக்கப் எல்லாம் போட்டு 4.5 நிமிஷம் வீடியோ பேசினேன். நீ தான்பா பேசுன, என் மேல என்ன தப்பு? அரசாங்கம் சொன்ன இடத்துல, அரசாங்கம் கொடுத்த இடத்துல நான் போய் நின்று பேசக்கூடாதா? நான் பேசுனதை தவிர நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்றேன்ல?
நீ ஏன்பா கொடுக்குற 20 லட்சம்? அரசாங்கத்தின் மேலதானே குற்றச்சாட்டு வைக்கிற. நீ என்ன சொன்ன அந்த வீடியோவில்? சிஎம் சார் ஏதாவது பண்றதா இருந்தா என்ன பண்ணுங்க, நான் அலுவலகத்தில் இருப்பேன், இல்லைன்னா வீட்டில் இருப்பேன். வீடு அலுவலகம் எல்லாமே பனையூர் தான். அந்த ஆளுக்கு தனித்தனியாக ஆபீஸ் எங்க இருக்குன்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. தெரிஞ்சா யாராச்சும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சொன்ன இல்ல, நீதிமன்றத்துல அப்படியே வந்து நின்றுக்கணும்லப்பா. நீ தவெகவோட தலைவர் தானே. நீதிமன்றத்துல இந்த அரசாங்கம் செந்தில் பாலாஜியை வச்சு எங்களுடைய கூட்டத்துக்கு வந்தவங்களை நெரிச்சு, கழுத்தை நெரிச்சு, கத்தியை போட்டு இழுத்து கொன்றுச்சு. கதை கட்டி விட்டீங்களா? பெலிக்ஸ் சொல்றான், கத்தியை போட்டு கழுத்தை போட்டு திரு இருக்கிறான் 50 பேர் இறங்கி, ஒரு ஆதாரம் இல்லை. அந்த 63 கேமராக்கள் சுற்றி சுற்றி பணம் எடுத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. யார் சொன்னதுன்னா நம்ம கோபால் அண்ணன், நக்கீரன் கோபால் அண்ணன் வீடியோ போட்டிருக்காரு. 63 கேமராவிலையும் ஒரு இடத்துல கூட இந்த கொலை பண்றான் பாருங்க, அவனை மாதிரி எவனா ஒருத்தன் கொலை பண்ற மாதிரி ஆனா ஒரு வீடியோ ஃபுட்டேஜ், ஒரு ஃபுட்டேஜ் கூட கிடையாது. எந்த ஃபுட்டேஜும் வெளியே வரல. செல்வகுமார், நீதிபதி செல்வகுமார் விசாரிக்கிறாரு. நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? செந்தில் பாலாஜி தான் இது முழுக்க காரணங்க, இங்க ஆளுகின்ற அரசாங்கம் தான் எங்களை வந்து இந்த மாதிரி பண்ணிருச்சு, 42 பேர் கொலைக்கு காரணம் இந்த அரசாங்கத்தின் சதி அப்படின்னு இல்லப்பா நீ நின்றுக்கணும். கோர்ட்ல அதை பேசவே இல்லையே உங்க வழக்கறிஞர், ஏன் பேசல? சிம்பிள் லாஜிக் இல்ல. நீ வந்து ஒரு ஆதாரம் இல்லாம ஒரு வீடியோ பேசுற, இந்த நாட்டை ஆள துடிக்கிற, நீ ஒரு சிஎம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற, எல்லாமே உன் மனசுல இருக்கு, எல்லாருக்கும் இருக்கும் ஒரு ஆசை, உனக்கு அந்த ஆசை இருக்கு. இருந்துட்டு போ, கடந்துட்டு போ, நீ சிஎம் ஆகி தொலைஞ்சிட்டு போ. நாட்டுல என்னென்னமோ நடக்குது, டீ விற்கிறவன்லாம் பெரிய பதவியில வந்து உக்காடுறான். நீ சினிமாவில் நடிக்கிற உட்காராதுன்னு ஒன்றும் சட்டம் ஒன்றும் இல்லை, வந்துட்டு போ. அறம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். நீ பேசின 4.5 நிமிஷம் வீடியோவில் இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே கொண்டாந்து நீதிமன்றத்துல வச்சிருக்கணும். செல்வகுமார் கேட்டார்ல கேள்வி, படுபாவிகளா, உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு தலைமை பண்பு இருக்கா அப்படின்னு நீதிமன்றத்துல நம்ம பேசுறோம்ல, நம்ம பேசுற மாதிரியே இருந்துச்சியா? விஜய் கரூர் போறது மிகப்பெரிய பாதிப்பு போறது. இந்த அரசாங்கத்துக்கு எல்லாம் வந்து நம்ம புத்திமதி சொல்ற அளவுக்கு நாம ஒன்றும் பெரியார் இல்லை. நம்மளுடைய கருத்தை வைக்கிறோம்.
விஜய கரூர் போக விடக்கூடாது. போகாம இருந்தால் விஜய்க்கு நல்லது, அதே மாதிரி இந்த அரசுக்கும் ஆளுகிற அரசுக்கும் நல்லது. எது நடந்தாலும் அரசை தான் பாதிக்குது. விஜய் போகாம இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் இந்த ஆளுகின்ற அரசாங்கம், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க சமூக நீதி அரசியல், சமத்துவ அரசியல், நாங்க வந்து எல்லாருக்கும் எல்லாமே அப்படின்னு சொல்றீங்க, ரைட்டு. 42 பேர் இறந்து அந்த இடத்துல விஜய பார்க்கணும், அங்க விஜய் வராரு, புஸ்ஸி ஆனந்த் வராருன்னு போகல யாரும். அந்த மாவட்ட செயலாளர் போறாரு அப்படின்லாம் யாரும் வரல. வந்தவன் பூரா விஜயை பார்க்க வந்தவன் தான். ஆனா விஜயை மட்டும் நீங்க எதுல சேர்க்கல? எஃப்ஐஆர்ல சேர்க்கல. இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? அதனுடைய விளைவு, விக்டிம்களுக்கு பணம் கொடுத்து சரி பண்ணா போயிருக்க போறார் விஜய். 20 லட்சம் நான் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க பணத்தை வாங்கிட்டு செத்து போனவங்களுக்கு ஈடு செய்யறேன். 20 லட்சம் அந்த குழந்தைக்கு 20 லட்சம் கொடுத்தா அந்த போன குழந்தையோட உயிர் வருமா? சின்ன சின்ன பெண் பிள்ளைகள்லாம் இறந்துருக்கு, அம்மா இல்லாத குழந்தைங்க இருக்கிறாங்க, மனைவி இல்லாத கணவர் இருக்கான். நீ கொடுக்குற 20 லட்சம் வருமா? நீ எப்படி கொடுப்ப? விக்டிமை விலைக்கு வாங்குற அப்படின்னு கோர்ட்டுக்கு போகலாம். போனா விஜய் வந்து எஸ்ஐடி முடிகிற வரைக்கும் யாருக்கும் பணம் கொடுக்காம பண்ணலாம். நம்ம தோழர் கேட்டேன், அண்ணா ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டேன், அண்ணா இந்த மாதிரி கொடுக்கலாமாண்ணா, விக்டிம் இல்லைண்ணா கொடுக்கக்கூடாதுன்னு. அதை கேட்டா அவனுக்கு வர்ற காசை, ஏழைப்பட்ட பையன், ஏழைகள் தான் அங்க இருக்கிறவங்க எல்லாம் பூரா எல்லாம் அருந்ததியர், ஆதி திராவிடர் அப்படிதான் இருக்கான். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நாம கெடுத்த மாதிரி ஆயிரும் தம்பி, வேண்டாம், அது எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டார். நாமளும் அதை விட்டுருவோம். ஆனா இன்னொரு கேள்வி இங்கே இருந்து இது வரைக்கும் எந்த பத்திரிகையாளர்களும் கேட்காத கேள்விய நாம் இன்னைக்கு வைக்கிறோம். விக்கிரவாண்டியில 4 பேர் மாநாட்டுக்குள்ளேயே, மாநாட்டு திடல்லையே செத்து போயிட்டான். 3 பேரு ரோடு ஆக்சிடென்ட்ல செத்து போனான். ஒருத்தன் வந்துட்டு போகும்போது செத்து போனான். சென்னையிலேருந்து ஒருத்தன் 2 பேர் வரும்போது ஆக்சிடென்ட் ஆகி செத்து போனான். இந்த ரோடு ஆக்சிடென்ட் கூட இன்சூரன்ஸ் அது இதுன்னு இருக்குது, ஓகே. இந்த மாநாட்டு திடல்ல 4 பேர் செத்தான்ல மயக்கம் போட்டு விழுந்து, 400 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்களாம் மாநாட்டு திடல்ல. அதுல 4 பேர் செத்துருக்கிறான். இதெல்லாம் நம்மளுக்கு வெளியவே வரல. இன்னைக்கு வந்து கோபாலன் சொல்லி தான் நம்மளுக்கு தெரியும். இந்த 4 பேருக்கு நீங்க என்ன கொடுத்தீங்க? அப்ப கரூருக்கு மட்டும் அவங்களுக்கு மட்டும் அதுவும் உசுறு தான், இதுவும் உசுறு தான். அப்ப இங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, அங்க கொடுக்குறீங்க, என்ன நியாயம்? மதுரையில 2 பேர் செத்துட்டான், அவனுக்கு என்ன கொடுக்க போறீங்க? என்ன கொடுத்தீங்க? இரங்கல் சொன்னீங்களா மொத இவங்களுக்கெல்லாம்? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒருத்தன் சாகுறான் கூட்ட நெரிசல்ல, அவனுக்கு என்னப்பா பண்ணீங்க? இன்னைக்கு கேஎம்சிஹெச்ல கோபாலன்னு சொல்ற அப்படி கேஎம்சிஹெச்ல நக்கீரன் கோபால் ஒரு நாமக்கல்ல நடந்த கூட்டத்துல நெரிசல்ல சிக்கி காயம்பட்டு கேஎம்சிஹெச்ல குத்துயிரும் கொலையுருமா இருக்கிறான் ஒருத்தர் இருக்காரு ஐசியூல. அந்த குடும்பம் அங்க அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு செலவு பண்ணும், எத்தனை லட்சம் கொட்டிருப்பாங்க அந்த உயிரை காப்பாத்துறதுக்கு. நீ என்ன சார் கொடுக்க போறீங்க அவங்களுக்கு? அப்ப கரூர்ல வந்து நீங்க பிணத்தின் மேலதான் அரசியல் செய்றீங்க அப்படின்னு நாம சொல்றது, உங்களுடைய விக்டிமை விலைக்கு வாங்க தான் நீங்க 20 லட்சம் கொடுக்குறீங்க அப்படின்னு நாம சொல்றது இதுல உண்மையாகுதா? எதையும் கண்டுக்கல. விக்கிரவாண்டி கண்டுக்கல, மதுரையை கண்டுக்கல, ஸ்ரீவில்லிபுத்தூரை கண்டுக்கல, நாமக்கல்ல இடிபாடுல சிக்கினவன் அவங்கள பத்தி நீ கண்டுக்கவே இல்லை. அதுல 3 பேருக்கு ஜிஹெச்ல சீரியஸு, ஒருத்தன் ஈரோட்ல சீரியஸு, ஒருத்தன் கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச்ல சீரியஸு. இவங்க யாரும் சீரியஸா குத்துயிரும் கொலையுமா இருக்கிறான். செத்து போயிடுவான்னு தெரியல, யாரும் சாகக்கூடாது, நல்லபடியா திரும்பி வந்துடணுன்றதான் நாமளும் நினைக்கிறோம். இவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இவங்களுக்கெல்லாம் செய்யாம கரூருக்கு மட்டும் நீங்க அறிவிச்சதன் காரணம் என்ன? சந்தேகப்பட வேண்டியது இருக்குதா இல்லையா? மக்கள் தான் முடிவு பண்ணணும். இது மக்கள்கிட்டயே நான் விட்டுறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.